Day 39 Bigg Boss Tamil season 9. இன்றைக்கி வந்து எடுத்த உடனே எஃப்ஜே Paru அவங்களாம் வந்துட்டு இருந்தப்ப அப்படியே அவர் வந்து Divakar மேலே அது அப்படியே சும்மா போட்டு இருந்தால தான் பிடிக்கலையே அப்படின்ட்டு. அதில் வந்து என்னென்னா Divakar வந்து ஆரம்பிச்சிட்டாரு. அந்த வார்த்தையெல்லாம் அவர் தான் கண்டுபிடிச்சாங்க, மற்றவங்களாம் மேக் யூஸ் பண்ணிக்கிறாங்க, மேக் யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு தெரியல எனக்கு. வந்து கொஞ்சம் விட்டோன்னா இந்த இங்கிலீஷே எல்லாமே அவர் தான் கண்டுபிடிச்சேன்னு சொல்லிட்டு எல்லா வாட்டியும். தர்பீஸ் ராஜ்யம் 2 வின் பண்ணிட்டு இருந்தாங்களா. இப்போ இன்றைக்கி அரசவை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ண போன ராணி என்ன பண்ணாங்க, அந்த நேற்று உள்ள மேட்ருக்கு வந்து தீர்ப்பு கொடுக்குறேன்னு என்ன செஞ்சாங்கன்னா, 2 பேருக்கும் மவுத் பீஸு மவுத்தை வாயை மூடிட்டு கொஞ்ச நேரம் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இதில் வந்து ஒரு வாக்குவாதம் வந்தது. வாக்குவாதம் வந்துட்டு என்ன பண்ணாங்க, அங்கே உள்ள இளவரசி வந்து இங்கே இந்த பக்கம் வந்துட்டாங்க. அதே மாதிரி அவர் போய் கையை பிடிச்சிட்டு தளபதியோட கையை பிடிச்சிட்டு ஏதோ அமைச்சர் சொல்லிட்டு இருந்தாரு. அது ஒரு அவங்க மாதிரி அவங்க வந்து என்ன காப்பாற்றுங்க என்ன காப்பாற்றுங்க, தளபதி தான் எல்லாரையும் காப்பாற்றணும், நாட்டே காப்பாற்றணும், பட் அவங்களே என்ன காப்பாற்றுங்க என்ன காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்களா. அது வந்து அவங்களும் இந்த பக்கம் வந்துட்டாங்க, எஃப்ஜே இந்த பக்கம் வந்துட்டாரு. அப்புறம் அதே மாதிரி தான் பர்சனலாக அட்டாக் பண்ணிட்டு ஒன்றும் உருப்படியாகவே இல்லை, நல்லாவே இல்லை. பிக் பாஸும் பார்த்து பார்த்து என்னென்னமோ செஞ்சார், ஒன்றும் முடியல. அதுக்கப்புறம் ஒரு டாஸ்க் கொடுத்தாரு. டாஸ்க் கொடுத்து என்ன பண்ணார், கோட்டையை கட்டணும் அப்படின்ட்டு டாஸ்க் கொடுத்து அவங்க வந்து அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதில் வந்து ஃபைனலி கானா ராஜ்யம் வந்து வின் பண்ணாங்க. வைரக்கல் அவங்க கொடுத்துருந்தாங்க. இந்த கேம் அப்புறம் முடிச்சுக்குவோம் அப்படின்னு பிக் பாஸே முடிச்சுட்டாரு. ஸோ அடுத்தது வந்து பிக் பாஸ் வந்து டாஸ்க் கொடுத்தாரு. அந்த டாஸ்க் என்னென்னா, யார் வந்து பெரிய பெரிய மனுஷத்தனமாக நடந்துவாங்க, நல்லமாக முடிவெடுப்பாங்க, நல்லா அதை ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவாங்க, அவங்கள இப்போ 3 பேர் செலக்ட் பண்ணுங்க அப்படின்னப்ப மறுபடியும் இந்த டீம் என்ன அப்படி இப்படி செலக்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணாங்க, 3 பேர் யாரை சூஸ் பண்ணாங்க, கனி, அமித் அண்டு Vikram 3 பேரையும் சூஸ் பண்ணாங்க. Vikram 3 பேரும் சூஸ் பண்ணோடனே பிக் பாஸ் உள்ளே கூப்பிட்டாரு. கன்ஃபெஷன் ரூம் கூப்பிட்டுட்டு, ஓகே உங்களுக்கு ஒரு டாஸ்க், நீங்கள் என்ன பண்ணணும், போய் வீட்டில் உள்ள மற்ற பேர் எல்லாரையும் ரேங்கிங் படி நிறுத்த வைக்கணும் அப்படின்னு சொன்னோடனே ஒரு ரேங்கிங் நிறுத்தினாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ முடியல, அவங்க மறுபடியும் ஃபேவரட்டிசம் மறுபடியும் வந்து தலை தூக்கி ஆடிடுச்சு. எப்படின்னா சபரி நம்பர் 1, ரெண்டாவது வந்து சுபிக்ஷா, மூணாவது கெமி, அப்படியே ஒரு ஆர்டர் போயிட்டு இருந்தா வியானா வந்து 6வது, Prajin 5வது, அப்புறம் வந்துட்டு அரோரா 7வது, கடைசியில் வந்து Paru அண்ட் Divakar இப்படி போட்டாங்களா. இது வந்து எப்படின்னா மெச்சூராக நடந்துக்கிறது, பெரிய சின்ன பிள்ளைத்தனமாக நடந்துக்கிறது, கூச்ச குழப்பம் போடுறது அப்படின்னு சொன்னாங்க. அதை பேஸ் பண்ணி தான் நிறுத்துறாங்க அப்படின்ட்டு. இது வெரி ஆப்வியஸாக தெரியுது. சபரி எப்படி அங்கே போனார் அப்படின்னு தெரியல நம்பர் 1ல். மூணாவது வந்து கெமி அங்கே போய் எப்படி மூணாவது வந்தாங்கன்னு தெரியல. இவங்க 2 பேரையும் தூக்கி அந்த கடைசியில் போட்டாங்களா. அதில் வந்து பெரிய வாக்குவாதம் இருந்துச்சு. அதில் வந்து ஒரு சில பேர் நல்ல பாயிண்ட் சொன்னாங்க. வியானா நல்ல பாயிண்ட்டை சொன்னாங்க. இதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து 1 2 3 அக்ரி பண்ணல, ஆனால் அவங்க 6வது வந்தாங்க. அவங்க எந்த பொசிஷன் வர சொல்லல, ஆனால் 1 2 3 அக்ரி பண்ணவே முடியாது அப்படின்னு சொன்னாங்க. திவ்யா கணேஷும் நல்ல பாயிண்ட் சொன்னாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் அவங்க 3 பேரும் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பண்ணாங்க. அப்போ வந்து சபரி வந்து ஒரு வார்த்தை பேசாமல் அவர் தான் நம்பர் 1 கிடச்சிச்சு, அப்படியே உட்கார்ந்தாரு. அப்புறம் கனியெல்லாம் ஆர்குமெண்ட் வந்துச்சு, அப்படியே ஒன்று ஆரம்பிச்சு கடைசியாக 3 பேர் உள்ளவங்களை வந்து ஜெயிலில் தூக்கி போட்டாங்க. அப்போ Kamu, Paru, Divakar 3 பேரையும் ஜெயிலில் போட்டாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு.